வீடு கட்டுறப்ப செலவை எதிலெல்லாம் குறைக்கலாம்? ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம், நமக்கு இதிலெல்லாம் செலவாயிருமோ அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா அதை எதிலெல்லாம் செலவை கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஒரு கிச்சன் எடுத்துக்கிட்டோம்னா நாலு பக்கமும் க்ளோஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. கதவு போட்டு நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த ஒரு கதவு க கம்மி பண்ணலாம். அதே மாதிரி ஓப்பன் வந்து நம்ம கிச்சனுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக வச்சாலும் நல்லது தான். ஓப்பன் கிச்சனாகவே வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறையா பேர் அதான் விரும்புகிறாங்க. அந்த ஓப்பன் கிச்சனில் என்ட்ரன்ஸில் இத்தினூண்டு ஒரு பெஞ்ச் மாதிரி செட்டப் யூஸ் பண்ணி கூட ஒரு ஆள் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி கூட யூஸ் பண்ணி கட்டுறாங்க. இந்த மாதிரி மாடல் தான் அது. அதுக்கப்புறம் இந்த கிச்சன் எடுத்துக்கிட்டோம்னா வால் கிச் வால் பெயிண்டிங் பதிலாக நம்ம வாலில் வந்து இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கூட நம்ம ஒரு அடி டைல்ஸ் இருக்குல்ல, ஒன்றுக்கு ஒன்று டைல்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். இல்லை அதுக்கு சின்ன டைல்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் ரேட்டு கம்மியாக தான் வரும். அதை ஃபுல் அண்ட் ஃபுல் ஏழு அடி வாலுக்கும் கூட நம்ம பேஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு இந்த எண்ணெய் பிசுக்கு தொல்லை இதெல்லாம் இல்லாமல் அதை நம்ம சோப் போட்டு நம்மளே வாஷ் பண்ணிடலாம். லேடிஸே வீட்டில் இருக்கவங்களே இல்லை வாஷ் பண்ணிக்கலாம், என்ன பிரச்சனையும் வராது, காலத்துக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வார்ட்ரோப் இந்த கிச்சனில் வர கபோர்டு ஒர்க் இதெல்லாமே நம்ம இப்போயே பண்ணணும், கட்டும் போதே பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லது அப்படின்னு நினப்பாங்க. வேலையோட வேலையாக முடிஞ்சிரும்னு. அதை எதுக்கு பண்ணிக்கிட்டு நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுறது தான். அது வந்து கடைசியாக பண்ணிக்கலாம். ஏன்னா கிச்சன்னும் போது கடைசியாக தான் வரும். எப்பயுமே என்ட்ரன்ஸில் வராது கிச்சன் யார் வீட்டுக்கும், அது உள்ளே தள்ளி தான் வரப்போகுது. எல்லா ரூமுக்கும் யூஸ் பண்ணுறோமா, பெட்ரூமுக்கு இந்த மாதிரிலாம் வார்ட்ரோப் யூஸ் பண்ணிக்கிறோம். பூஜை ரூம் அத்தியாவசியம், இதெல்லாம் அவசியமானது. கிச்சன் அப்படின்னும் போது வார்ட்ரோப் வந்து அவசியம் இல்லை இப்போதைக்கு. அது வந்து ராயல் லுக் தரணும் அப்படின்றக்காக இந்த மாதிரிலாம் நம்ம செலவு பண்ணி பண்ணுவோம். அது வந்து நம்ம செலவை கம்மி பண்ணுறதுக்காக கடைசியாக கூட பண்ணிக்கலாம். நம்ம வாலில் வந்து என்றைக்குமே இப்போ சிமெண்ட்டு, மண், செங்கல், பைப் ஐட்டம் இதில் எதுலேயுமே நம்ம காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. கம் அந்த கம்மி கம்மியான விலை அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா கம்மியாக கிடைக்கிது வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம என்றைக்குமே அதெல்லாம் எடுக்கவே கூடாது. அதோட விளைவு இதெல்லாம் ஆகும் அப்படின்றத நான் காமிக்கிறேன். அந்த பிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து இந்த செவுத்துல வந்து வி விரிசல் விடுது, ஈரம் மா எப்போ பார்த்தாலும் இந்த டாய்லெட்டு இருக்க செவுரு வந்து நமக்கு ஈரம் அடிக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து என்னென்னா, கம்மியான விலையில பைப் கிடைக்குது, கன்சீல்டாக வர பைப் நம்ம உள்ளே போடுறோம், அந்த பைப்பு செவுத்துக்குள்ளே வருது. அது வந்து கம்மியான விலையில இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போடுறோம். அது வந்து நம்ம போடவே கூடாது. என்னைக்காச்சும் உள்ளுக்குள்ளே அது சீக்கிரம் வெடிப்பு விட்டுரும், இல்லை சீக்கிரம் ஏதாச்சும் டேமேஜ் ஆகும். அது ஒன்று ஆச்சுன்னா அதோட விளைவு நம்ம செவுத்துல எல்லா பக்கமும் தண்ணி லீக் ஆகும். சொட்டு சொட்டாக தான் லீக் ஆகும். அது ஆகுறது என்ன ஆகும்னா இந்த மாதிரி செவுரு டேமேஜ் ஆகும். உள்ளே இருக்க மண், சிமெண்ட்டு, செங்கல் எல்லாம் தண்ணியிலே ஊறி அடுத்த ஃப்ளோருக்கு கூட நமக்கு தண்ணி லீக் ஆகி கீழே வர்ற அளவுக்கு போகும். இது வந்து டாய்லெட் சீட் ஆகலை சரியா அப்படின்னாலும் இந்த பிரச்சனை வரும். நிறைய இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதா செய்யும். நம்ம கட்டடத்துக்குன்னு யூஸ் பண்ணுறது வந்து ஆற்று மண் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எம் சாண்டும் யூஸ் பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். எம் சாண்ட் இது எம் சாண்ட்லேயும் ரெண்டு விதம் மூணு விதம் இருக்குது. நம்ம இன்ஜினியர்கிட்ட கன்சல்ட் பண்ணி யூஸ் பண்ணது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம ஆற்று மண் அப்படின்னு யூஸ் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி கம்மியான பைப்பு ஆற்று மண் பண்ணுறவங்க யூஸ் பண்ணாதீங்க. பைப்பு கம்மியான பைப்பை வாங்கி போட்டிங்கன்னா சீக்கிரம் டேமேஜ் ஆச்சுன்னா ஆற்று மண் சீக்கிரம் ஸ்ப்ரெட் ஆக்கிரும். தண்ணியை ஃபுல்லாக எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆக்கி இந்த செவுரு எப்பயுமே சீக்கிரம் இடிஞ்சு விழுகிற மாதிரி நிலைக்கு கொண்டு வந்துடும். இப்போ நம்ம போர்வெல் வந்து சம்புக்கு தண்ணி வைக்கிறோம் அப்படின்னா தொட்டி வந்து நல்ல குவாலிட்டியாக பார்த்து த்ரீ லேயர் குவாலிட்டி வாங்கி போடுங்க தொட்டி. இது வந்து காலத்துக்கு யூஸ் பண்ண போகிறது, சீக்கிரம் டேமேஜ் ஆயிரும். உப்பு தண்ணி ஃபோர்ஸ் வந்து நான் கீழேருந்து அடியிலேருந்து வர்ற ஃபோர்ஸை வந்து அது தாங்கணும். அந்த தண்ணி மாடியில் இருக்கிற தொட்டி அதுக்கேற்ற மாதிரி போடணும். அப்புறம் கிச்சனில் வந்து நான் சொன்ன மாதிரி ஒன் சைடு வால் கட்டானாலும் இந்த மாதிரி லைட்டிங் யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த இப்போ காட்டுற டிவி யூனிட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். இந்த மாதிரி டிவி யூனிட்ஸ்லாம் போட்டிங்கன்னா செலவும் கம்மி, பார்க்கவும் ராயல் லுக்காக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். இதுவே போதுமானது. இதெல்லாம் ஃபாரினில் இருக்க டிவி யூனிட்ஸ் மாடல் தான் நான் சில இதை காட்டுறது. இதை வந்து நம்ம ஆசாரி வச்சு நம்மளே பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம பேக் சைடு டிவிக்கு பேக் சைடு இருக்குல்ல, இதெல்லாம் என்னென்னா டைல்ஸு. நம்ம ஃப்ளோர் டைல்ஸ் யூஸ் பண்ணுறோம்ல, அதில் மீதி வரும்ல, அந்த டைல்ஸை வந்து நம்ம இந்த மாதிரி செவுத்துல பேஸ்ட் பண்ணி பண்ணலாம். இதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். அதுதான் அதை பார்க்குறீங்க. இதெல்லாம் சிம்பிளாக தான் இருக்கும். செய்கிறது வேலை ரொம்ப சிம்பிள் தான், ஒன்றுமே இல்லை. செவுத்துல இந்த மாதிரி நம்ம சக்கை இருக்குல்ல, இந்த கபோர்டு, இந்த வார்ட்ரோப் செய்கிறோம்ல, நம்ம பெட்ரூமுக்கு இதுக்கெல்லாம் வார்ட்ரோப் செய்கிறோம்ல, அந்த பெட்ரூம் கபோர்டுக்குரிய மீதி இருக்க அந்த மீதி இருக்க அந்த ப்ளைவுட் ஷீட்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பேனல் மாதிரியும் இன்னொரு சைடு வந்து ஜிக்ஸாக்காக அந்த மாதிரி ஷெல்ஃப் மாதிரியும் செய்கிறது இப்போ ட்ரெண்டில் போயிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அதே டைல்ஸ் தான் அங்கே மேலேயும் ஒட்டியிருக்கோம். இது வந்து என்னென்னா வாலில் வந்து நம்ம பெயிண்டிங் யூஸ் பண்ணுறோம்ல, நம்ம வீட்டில் பெரியவங்க பெரிய பிள்ளைங்க தான் எல்லாமே காலேஜ் போயிட்டாங்க, செவுத்துல கிறுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து ராயல் லுக்காகவும் இருக்கும், காலத்துக்கும் நல்லாவும் இருக்கும், எந்த வித பிரச்சனையும் இல்லை. இது வந்து என்னென்னா வால் ஷீட்டு. இந்த வால் ஷீட் யூஸ் பண்ணி பண்ணுறது வந்து நமக்கு தேவையான டிசைன்ஸ் இருக்கும், நல்ல கலரும் இருக்கும். நம்ம பெயிண்டிங்க்கு எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி இதில் நிறைய கலர்ஸு, நிறையா டிசைன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும். இதை பார்த்து நம்ம எடுத்து சொல்லிட்டோம்னா அவங்களே வந்து வீட்டில் அளந்து பார்த்து அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. நல்ல பேஸ்ட்டாக இருக்கணும், நல்ல ஷீட்டாகவும் இருக்கணும், ஸ்ட்ராங்கானதாக இருக்கணும். இதுலேயும் குவாலிட்டி கம்மியானதும் இருக்குது. நம்ம அதை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ரேட்டுக்கு நம்ம பார்த்து பண்ணோம்னா இது வந்து நம்ம சிமெண்ட்டு சி வால் பெட்டி, அதுக்கு வால் பெட்டி வந்து கம்மி பண்ணோம் செலவில். அதுக்கப்புறம் பெயிண்டிங் காஸ்ட்டு கம்மி பண்ணிடும். இப்போ பார்க்குறீங்க, இது வந்து ப்ளூ ஆக்சைடு. ப்ளூ ஆக்சைடு வந்து ரெட் ஆக்சைடு, ப்ளூ ஆக்சைடு இந்த மாதிரி நம்ம ஃப்ளோருக்கு வந்து டைல்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி போட்டு சிமெண்ட்டு தான், சிமெண்ட்டில் கலர் ஆட் பண்ணி அதில் இந்த மாதிரி ஃப்ளோரை வந்து ரப்பரிங் பண்ணி பண்ணுவாங்க. இது வந்து பார்க்க ஷைனிங்காகவும் இருக்கும், கால்வலி இந்த பிரச்சனை எதுவும் வராது, நீட்டாகவும் இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதுவும் நல்லாவே இருக்கும் பார்க்க. எந்த சீக்கிரம் எதுவும் செலவு கம்மி, ரொம்ப செலவு கம்மி. டைல்ஸுன்னு போயிட்டிங்கன்னா ஒரு ஒரு சென்ட் இடம் வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஒரு சென்ட் நானூற்றம் நானூற்றி முப்பத்தாறு சதுரடிக்கு நமக்கு எவ்வளோ செலவாகும் டைல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எழுபத்தையாயிரம். காஸ்ட்லியாக போனீங்கன்னா எழுபத்தையாயிரம். ரொம்ப கம்மியாக பண்ணீங்க டைல்ஸ் தான் போடணும் அப்படின்னா க ஒரு இந்த மாதிரி ஒரு அடி டைல்ஸு, ரெண்டு அடி டைல்ஸு, ஒன்றரை அடி டைல்ஸுன்னு போனீங்கன்னா அது வந்து காசு வந்து ஐம்பதாயிரம் ஆகும். இதுவே ரெட் ஆக்சைடு ப்ளூ ஆக்சைடுன்னு போனீங்கன்னா முப்பதாயிரம் முடிஞ்சிடும் செலவு. இதில் நமக்கு மிச்சமாகிற காசு வேறு எதுக்காச்சும் நம்ம கட்டடத்தில் வேறு எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறையா இதோட கண்டினியூட்டி நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். Thanks for வாட்சிங்.